வணக்கம். உங்க போன் சார்ஜருக்குள்ள ஒரு சின்ன சண்டையே நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, ஒரு விதமான கரண்ட்டை முற்றிலும் வேறொரு விதமான கரண்டா மாத்துறதுக்கான ஒரு போராட்டம். இன்னைக்கு அந்த போராட்டத்துல ஜெயிக்கிற ரெண்டு குட்டி ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஹீரோக்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். முதல்ல ஏசிக்கும் டிசிக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். அப்புறம் டயோடுங்கிற ஒரு வழி பாதையை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ரெக்டிஃபையரை வச்சு எப்படி கரண்ட் அடக்கிறதுன்னு பார்ப்போம். அடுத்து ஜீனர் டயோடோட சூப்பர் பவர் என்ன, அது எப்படி வோல்டேஜை ஸ்டேபிளா வைக்குது, கடைசியா இது எல்லாமே உங்க சார்ஜர்ல எப்படி ஒன்னா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்மளோட ஒவ்வொரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட் உள்ளயும் ஒரு அடிப்படை போராட்டம் நடந்துட்டே இருக்கு. அது என்னன்னா, நம்ம வீட்டு பிளக்ல இருந்து வர்ற சக்திக்கும் அந்த சாதனம் பயன்படுத்துற சக்திக்கும் நடுவுல இருக்கிற ஒரு முரண்பாடு தான் அது. நம்ம டெய்லி யூஸ் பண்ற இந்த ஃபோன் சார்ஜரை எடுத்துக்கோங்க. யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது எப்படி நம்ம வீட்டு பிளக் பாயிண்ட்ல இருந்து வர்ற கரண்ட்டை உங்க ஃபோனுக்கு ஏத்த மாதிரி முற்றிலும் வேற ஒரு கரண்டா மாத்துது? இந்த கேள்விக்கான பதில்ல தான் நம்மளோட இன்னைக்கு கதையே அடங்கியிருக்கு. பிரச்சனை இதுதான். நம்ம வீட்டுக்கு வர்றது ஆல்டர்னேட்டிங் கரண்ட், அதாவது ஏசி. இது ஒரு கடல் அலை மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டே இருக்கும், அதோட திசையை மாத்திக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம ஃபோன், லேப்டாப் இதுக்கெல்லாம் தேவையானது டைரக்ட் கரண்ட், அதாவது DC. இது ஒரு ஆறு மாதிரி ஒரே நேர்கோட்ல ஒரே திசையில போகணும். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஆர்ப்பரிக்கிற கடல் அலைய அமைதியான ஆறா மாத்துறது எப்படி? இங்கதான் நம்மளோட மொத ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு, டயோடு. கரண்டோட டைரக்ஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ஒரு அருமையான தீர்வு. சிம்பிளா சொல்லணும்னா, டயோடுங்கிறது ஒரு எலக்ட்ரானிக் ஒன் வே மாதிரி. கரண்ட் ஒரு பக்கம் போனா மட்டும்தான் அனுமதிக்கும். ரிவர்ஸ்ல வர ட்ரை பண்ணுச்சுன்னா டக்குன்னு கதவை சாத்திரும். இந்த ஒன் வே தான் அதோட சீக்ரெட்டே. அது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு பக்கம் பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமா இருக்கிற மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. இன்னொரு பக்கம் நெகட்டிவ் சார்ஜ், அதாவது எலக்ட்ரான்கள் அதிகமா இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா, நடுவுல இயற்கையாவே ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஒன்னு உருவாகிடும். கரண்ட் சும்மாலாம் இதை தாண்டி போக முடியாது. டயோடோட மேஜிக்கே இதுதான். கரண்ட்டை சரியான திசையில கொடுத்தீங்கன்னா அது ஒரு திறந்த கேட்டு மாதிரி வாங்க வாங்கன்னு சொல்லி கரண்ட்டை ஈஸியா உள்ள விட்டுடும். ஆனா தெரியாத்தனமா டைரக்ஷனை மாத்தி கொடுத்தீங்கன்னா அந்த கேட்டு டம்மார்னு மூடிக்கும். ஒரு சொட்டு கரண்ட் கூட உள்ள போகாது. இதுதான் டயோடோட சூப்பர் பவர், ஒரு பெர்ஃபெக்டான ஒன் வே ரோடு. சரி, இந்த ஒன் வே ரோட வச்சுக்கிட்டு கண்ட்ரோலே இல்லாத ஏசி கரண்ட்டை எப்படி அடக்குறது? இங்க தான் ரெக்டிஃபயர்ஸ் உள்ள வருது. பாருங்க, இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் ரொம்பவே புத்திசாலித்தனமானது. இதுல 4 டயோட ஒரு டீமா யூஸ் பண்றாங்க. கரண்ட் பாசிட்டிவ் திசையில, அதாவது முன்னாடி வரும்போது 2 டயோடு வழிவிடும். அதே கரண்ட் நெகட்டிவ் திசையில, அதாவது பின்னாடி போக முயற்சி பண்ணும்போது மத்த 2 டயோடு அதை பிடிச்சு அதோட தலையை சுத்தி மறுபடியும் முன்னாடி போற திசையிலே திருப்பி விட்டுடும். இதனால முன்னும் பின்னுமா ஆடிக்கிட்டு இருந்த ஏசி அலை இப்போ ஒரே திசையில துடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி மாறிடும்.
இப்போ நமக்கு ஒன் வே கரண்ட் கிடைச்சிருச்சு. ஆனா அது இன்னும் படபடன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்மூத்தான கரண்ட் இல்ல. இந்த மாதிரி ஒரு கரண்ட்டை நம்ம ஃபோன் மாதிரி சென்சிட்டிவான சாதனங்களுக்கு கொடுக்க முடியாது. சோ இந்த துடிப்பை எப்படி ஒரு ஸ்மூத்தான நதி ஓட்டம் மாதிரி மாத்துறது?
இதுக்கான தீர்வு தான் கெப்பாசிட்டர். இத ஒரு குட்டி எலக்ட்ரிக்கல் டேம்னு நினைச்சுக்கோங்க.
இந்த கெப்பாசிட்டர் ஒரு சின்ன டேம் மாதிரி தான் வேலை செய்யுது. கரண்ட் அலை மேலே எழும்பும் போது இது சக்தியை சேமிச்சு வச்சுக்கும். அப்புறம் அலை கீழே இறங்கும் போது அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக தான் சேமிச்சு வச்ச சக்தியை மெதுவா வெளியே விடும். அடுத்த அலை வர்றதுக்குள்ள இந்த வேலையை அது செஞ்சு முடிச்சிடும். இதனால அந்த ஏற்ற இறக்கமெல்லாம் போய் நமக்கு ஒரு வழவழப்பான ஸ்மூத்தான DC current கிடைச்சிடும்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது நம்மளோட முதல் ஹீரோவோட கதை. இப்போ ஒரு டயோடு அதோட லிமிட்டை தாண்டி நம்ம புஷ் பண்ணா என்ன ஆகும்? வாங்க நம்மளோட அடுத்த ஹீரோவை பார்க்கலாம்.
ஒரு சாதாரண டயோட்ல தப்பான திசையில ரொம்ப அதிக பிரஷர், அதாவது வோல்டேஜ் கொடுத்தா அது தாங்காம உடைஞ்சு போயிடும். இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இதை நாம எப்பவுமே தவிர்க்கணும்.
ஆனா ஒருவேளை அந்த உடையிற நிலைமையை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா, அதையே ஒரு சூப்பர் பவரா மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்?
இங்க தான் நம்மளோட ரெண்டாவது ஹீரோ ஜீனர் டயோடு வராரு. இது ஒரு ஸ்பெஷல் டைப் டயோடு. இது உடையறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. ஆனா ஒரு கண்ட்ரோலான முறையில. அது உடையறப்போ ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ்ல போய் கரெக்டா நின்னுடும். அந்த வோல்டேஜ் தான் ஜீனர் வோல்டேஜ்.
இந்த ஒரு விசித்திரமான குணம் தான் ஜீனரை ஒரு சூப்பரான வோல்டேஜ் காவலாளியா மாத்துது. அதாவது ஒரு வோல்டேஜ் ரெகுலேட்டர். இதோட வேலை செய்யற விதம் ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 5.1 V Zener diode இருக்குன்னு வச்சுப்போம். நீங்க உள்ள 7 வோல்ட் கொடுத்தாலும் சரி, 10 இல்ல 12 வோல்ட் கொடுத்தாலும் சரி, வெளியே வர வோல்டேஜ் மட்டும் கரெக்டா 5.1 வோல்ட்ல லாக் ஆகி நிக்கும். எக்ஸ்ட்ராவா வர கரண்ட்டை எல்லாம் இந்த ஜீனர் ஒரு சேஃப்டி வால்வு மாதிரி திறந்து வெளியே அனுப்பிடும். இதனால நம்மளோட டிவைஸ்க்கு எப்பவுமே ஒரு ஸ்டேபிளான சேஃபான கரண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இப்போ கதை ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். உங்க ஃபோன் சார்ஜருக்குள்ள இந்த ரெண்டு ஹீரோவும் எப்படி சேர்ந்து வேலை செய்யறாங்கன்னு பார்க்கலாம். இந்த டேபிள் ரெண்டு ஹீரோகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அழகா சொல்லுது. பாருங்க, சாதாரண டயோட் ஒரு ஒன் வே ரோடு மாதிரி ஏசிய டிசியா மாத்துது. ஜீனா டயோடோ ஒரு பிரஷர் ரிலீஃப் வால்வ் மாதிரி வோல்டேஜ ஸ்டேபிளா வைக்குது. ஒன்னு திசைய சரி பண்ணுது, இன்னொன்னு அளவை சரி பண்ணுது. சிம்பிள்.
அப்போ உங்க சார்ஜருக்குள்ள என்ன நடக்குதுன்னா, 4 சாதாரண டயோடு சேர்ந்த ஒரு டீம் வீட்டு கரண்டான ஏசிய துடிக்கிற டிசிய மாத்துது. அப்புறம் ஒரு கெப்பாசிட்டர் அந்த துடிப்பை ஸ்மூத் ஆக்குது. கடைசியா ஒரு ஜீனர் டயோட் அந்த வோல்டேஜை உங்க போனுக்கு தேவையான, உதாரணத்துக்கு 5 வோல்ட்டுங்கிற சரியான அளவுல லாக் பண்ணி ஒரு பக்கா டிசி கரண்ட்டை கொடுக்குது. அவ்வளவுதான்.
இந்த டயோட ஜீனர் டயோடு மாதிரி நமக்கு தெரியாம ஆனா நம்மள சுத்தி இருக்கிற டெக்னாலஜில ரொம்ப அமைதியா ஆனா ரொம்ப முக்கியமான வேலையை செய்யற வேற என்னென்ன சின்ன சின்ன பாகங்கள் இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.